ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு மத்திய மாநில அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை. இந்த தொகையை எப்படி பண்ணலாம்? அனைத்து ஜாதியினரும் அனைத்து வகுப்பினரும் விண்ணப்பிக்கலாம்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மத்திய மாநில அரசாங்கம் பல்வேறு கல்வி உதவித்தொகை திட்டங்களை நயன் பயன்படுத்தி வருகிறாங்க. அதில் முதன்மையான திட்டங்கள் என்னென்ன, இந்த திட்டத்தின் பயன் என்ன, எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்வி உதவித்தொகைன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த டாபிக் வந்து எதுக்காக எடுத்திருக்கேன்னா, இது உங்களுக்கு இல்லாமல் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நிறைய மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு வசதி இல்லாத காரணத்தால் வேலைக்கு போகிறாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவங்களுக்காக ஒரு சூப்பரான திட்டம் தான் மத்திய மாநில அரசாங்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொதுத்துறை நிறுவனங்களும் இந்த கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் என்றதை பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, நமது நல்ல மதிப்பெண் பெற்ற ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்ற ஏழை மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்காக உதவிக்கரம் நீட்ட அன்பானவர்கள் இங்கே ஏராளமான பேர் உண்டு. அது தவிரவும் மத்திய மாநில அரசு ஒரு பக்கம், அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னொரு பக்கம் என கல்வி உதவித்தொகை அள்ளி வழங்குகின்றன. அவற்றில் சில ஸ்காலர்ஷிப் பற்றி தகவலை இங்கே பார்க்க போகிறோம். என்னென்ன ஸ்காலர்ஷிப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் வழங்கும் முதல் தலைமுறை பட்டதாரி இன்ஜினியரிங், கால்நடை மருத்துவம், வேளாண்மை, சட்டம் கவுன்சிலிங் மூலம் அட்மிஷன் பெறும் முதல் தலைமுறை பட்டதாரி மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை தமிழக அரசாங்கமே வழங்கி வருகிறது. ஜாதி, வருமானம் எதையும் கணக்கில் எடுக்காமல் இந்த உதவித்தொகை வழங்கப்படும். என்ஜினியரிங் கல்லூரியில் நேரடியாக இரண்டாம் ஆண்டில் சேரும் முதல் தலைமுறை பட்டதாரி மாணவர்களுக்கும் இந்த உதவித்தொகை உண்டு. உங்கள் குடும்பத்தில் பட்டதாரிகளே இல்லை என்பதை உறுதி செய்யும் வகையில் தலைமையிடத்துக்கு துணை வட்டாட்சியர் தகுதிக்கு குறைந்த அலுவலரிடம் சான்றிதழ் பெற்று கவுன்சிலர் விண்ணப்பத்துடன் இணைத்து அளிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பகுதியில் உள்ள தாசில்தார் இது முதல் தலைமுறை பட்டதாரிக்கு இ சேவை மையத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. இதில் விண்ணப்பிக்கிறது எப்படி தெரியலன்னா நம்ம இ சேவை மையம் போயிட்டு விண்ணப்பிக்கலாம். இது விண்ணப்பித்தா அதுக்கான சான்றிதழ் நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போனால், நீங்கள் முதல் உங்கள் குடும்பத்தில் யாரும் பட்டதாரியே இல்லை என்பதற்கான ஒரு சான்றிதழ் வேணும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதிதிராவிட மாணவர்களுக்கு உதவித்தொகை சொல்லி கொடுத்துருக்காங்க. உயர்கல்வி படிக்கும் ஆதிதிராவிட பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ மதத்தை தழுவிய ஆதிதிராவிட மாணவர்களுக்கு கல்வித்தொகை உதவித்தொகை வழங்குகிறது. ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பெற்றோரிடம் பெற்றோரின் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். மாணவர்கள் தங்கள் படிக்கும் கல்வி நிறுவனம் மூலம் அந்த மாவட்டத்து ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி நல அலுவலருக்கும் விண்ணப்பம் அனுப்ப வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நல வாரியம்னு சொல்லிட்டு இருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தை கலெக்டர் ஆஃபீஸில் அங்கே போய் நம்ம விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளின் வாரிசுகளுக்கு உதவித்தொகை. தமிழக அரசாங்கம் மாற்றுத்திறனாளி நலத்துறை மாற்றுத்திறனாளிகளின் வாரிசுகளுக்கு உயர்கல்வி படிக்க உதவித்தொகை வழங்குகிறது. வீட்டிலிருந்து கலை மற்றும் அறிவியல் படிப்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஹாஸ்டலில் தங்கி படித்தால் ஆயிரத்தி எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயும் வழங்கப்படுகிறது. இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் போன்ற தொழில் படிப்பை வீட்டிலிருந்து படித்தால் ரெண்டாயிரம் ரூபாயும், ஹாஸ்டலில் தங்கி படித்தால் நாலாயிரம் ரூபாயும் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இது விவரம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன், நீங்களே கிளிக் பண்ணி பாருங்க. சிறுபான்மை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ப்ளஸ் ஒன் முதல் அனைத்து பாட் பட்ட மற்றும் பாட மேற்படிப்புக்கு பயிலும் சிறுபான்மை சமூக மாணவர்கள், அதாவது முஸ்லீம் மாணவர்களுக்கு நலத்துறை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை வழங்குகிறது. இ இறுதித் தேர்வில் ஐம்பது சதவீதத்துக்கு குறையாமல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். பெற்றோரின் ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் இரண்டு பேருக்கு மேல் வழங்கப்பட மாட்டாது. இந்த உதவித்தொகை பெற மாணவர்கள் வேறு திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற முடியாது. அதாவது இதற்கு ஸ்காலர்ஷிப் டாட் ஜிஓவி டாட் என்ற இணையதளம் அரசின் மத்திய அரசின் இணையதளத்தில் ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஒவ்வொரு ஆண்டும் விண்ணப்பிக்கும் மாணவர்கள் மிக குறைந்த வருவாய் உள்ளவர்களே தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. கலை மற்றும் அறிவியல் படிப்புகள் சேர்ந்தவர்களுக்கு இந்த உதவித்தொகை இருக்கும். கல்வி கட்டணத்தை மாதாந்திர மர பராமரிப்பு தொகையும் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறுபான்மையினர்களுக்கு கொடுக்குறாங்க, முஸ்லீம் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கலைக்கல்லூரி, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த கல்வி கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மாதாந்திர கட்டணமும் மற்றும் கல்வி க கல்லூரியில் படிக்கும் டியூஷன் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த கட்டணத்தை மத்திய அரசாங்கம் எழுதியிருக்கு. இதுக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறோம் கமெண்ட்டில் கேளுங்க. இதுக்கு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி தரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளும் மத்திய அரசாங்கம் வழங்கும் கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. மத்திய சமூக நீதி அமைச்சகம் மற்றும் மா மாற்றுத்திறனாளிகள் கல்வி உதவித்தொகை வழங்குகிறது. தொழில் படிப்பை படிக்கும் இளநிலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கு இது வழங்கப்படும். நாற்பது சதவீதத்தில் மேல் உடல் குறைபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கே இதை பொருந்துவதற்கு தகுதியானவர்கள். ஒரு குடும்பத்தில் இரண்டு பேருக்கு மேல் இது வழங்கப்பட மாட்டாது. இந்த உதவித்தொகை பெறும் மாணவர்கள் வேறு திட்டத்தின் கீழ் உதவி பெறக்கூடாது. அரசு அரசு உதவி பெறும் கல்லூரி நிறுவனங்களில் கல்வி கட்டணம் மாணவர்களுக்கு வழங்கப்படும். அத்துடன் மாதாந்திர பராமரிப்பு தொகை, புத்தகங்கள், ஸ்டேஷனரி செலவுகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்திற்கு மேல் இருக்கக்கூடாது சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் ஒரு வழங்கும் உதவித்தொகை திட்டம். அப்புறம் இன்ஸ்பயர் உதவித்தொகை. இன்ஸ்பயர் உதவித்தொகை என்றது என்னன்னா, ப்ளஸ் டூவில் கணிதம் மற்றும் அறிவியல் பிரிவில் முதல் ஒரு சதவீதம் பிடிக்கும் முதல் ஒரு சதவீதம் பிடிக்கும் மாணவர்களுக்கு இந்தியன் அரசியல் அரசியல் தொழில்நுட்பம் வழங்கும் உதவித்தொகை இது. ஆண்டுக்கு பத்தாயிரம் பேர் இந்த ஸ்காலர்ஷிப்பை வழங்கப்படுகிறது. உதாரணமாக தமிழகத்தில் ப்ளஸ் டூ தேர்வு எழுதி தேறியவர்கள் அதிக மதிப்பெண் பெற்ற ஒரு சதவீத பேருக்கு இந்த இது கிடைக்கும். அதாவது சுமார் மூணு லட்சம் பேர் தேறினால் அதில் அதிக மதிப்பெண் பெற்ற எடுத்த சுமார் மூவாயிரம் பேருக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும். அடிப்படையில் அறிவியல் துறை கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரியல், விலங்கியல் பிரிவியல், பிஎஸ்சி மற்றும் ஒருங்கிணைந்த முதுகலை படிப்புக்கு சேரும் மாணவர்களுக்கு இது வழங்கப்படும். இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு இதை இதை பெற முடியாது சொல்லியிருக்காங்க. வருடத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் வீதம் மூணு மூணு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு கிடைக்கும். ஜேஇ அண்டு நீட் தேர்வுகளில் முதல் பத்தாயிரம் பேர்களுக்கு இது பொருந்தும் சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் பத்தாயிரம் பேருக்கு ரேங்குகளுக்கு இந்த விண்ணப்பம் கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேவிபிஒய் கேவிபிஒய்ன்னு சொல்லிட்டு உதவித்தொகை. மத்திய அரசின் தொழில்நுட்பத்துறை வழங்கும் கிருஷா வித்யா ப்ரொகேஷன் யோஜனா என்ற உதவித்தொகை இது. ப்ளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி பெற்ற அடிப்படை அறிவியல் துறையான இயற்பியல், வேதியியல், கணிதவியல், தாவரவியல், விலங்கியல் சார்ந்த பிஎஸ்சி படிப்புகள் சேர்ந்தவர்களுக்கு பத்தாயிரம் பேருக்கு, பி பிடெக் சேர்ந்தவர்களுக்கு பத்தாயிரம் பேருக்கும், மருத்துவம் சேர்ந்தவர்களுக்கு பத்தாயிரம் பேருக்கும் கிடைக்கும். ஆண்டுக்கு நாற்பத்தெட்டாயிரம் முதல் எண்பத்தி நாலாயிரம் வரை உதவித்தொகை தரப்படும். பொதுத்துறை நிறுவனம் தேர்வு மூலம் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதற்கு விண்ணப்பம் செய்ய ப்ளஸ் டூ தேர்வில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எழுபது சதவீத மதிப்பெண்களும் மற்றவர்கள் எண்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கான ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இது அப்ளை பண்ணணும்.
Indian Oil Academy scholarship. Indian Oil நிறுவனத்தில் வழங்கும் இந்த உதவித்தொகை பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருந்தால் பொறியியல் மற்றும் மருத்துவ படிக்கும் சேர்க்கும் மாணவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அனைத்து பிரிவினரும் விண்ணப்பிக்கலாம். பொறியியல் மாணவர்களுக்கு முந்நூறு பேருக்கும் மருத்துவ மாணவர் முந்நூறு இருநூறு பேருக்கும் வழங்கப்படுகிறது. மாதம் மூவாயிரம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எந்த திட்டத்திலும் நீங்கள் விண்ணப்பித்திருக்கணும் அது மாதிரிலாம் கிடையாது, கண்டிஷன்லாம் இல்லை. ஐஓசியில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எஸ் என்டிபிசி உதவித்தொகை நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் லிமிடெட்டில் உதவித்தொகை வழங்குறாங்க. இது ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்கும் பொறியியல் படிப்பு சேரும் எஸ்சி எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஆயிரம் பேருக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படும். கல்லூரியில் படிக்கும் காலத்தில் நான்கு ஆண்டுகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. என்டிபிசி அவங்க கொடுக்குறாங்க. விவசாய திறமை உதவித்தொகை இந்திய Council of Agri Agriculture Research National Talent Scholarship என்ற பெயரில் இந்திய வேளாண் கல்வி மையம் வழங்கும் உதவித்தொகை. இந்திய வேளாண் கல்வி மையம் ஐசிஏஆர்ஆர் நடத்தும் நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று பிஎஸ்சி, பிடெக், பிபிஏ, பிஎம்எஸ்சி போன்ற படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு வழங்கப்படும். எந்த மாநில மாநிலத்தை விட்டு வேறு மாநிலத்தில் சென்று படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். மேற்கண்ட விதிகளின்படி தேர்ச்சி பெற்று அனைவருமே அனைவருக்குமே இது கிடைக்கும். கல்வி காலம் முழுக்க மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். அதாவது நீங்கள் இந்த இங்கேருந்து உங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட், அதாவது வேறு மாநிலத்துக்கு வேறு ஸ்டேட்டுக்கு போய் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இவை தவிர இன்னும் ஏராளமான உதவித்தொகைகள் காத்திருக்கின்றன. இவற்றை பற்றி கூடுதல் விவரங்களை தரும் மத்திய அரசு இணையதளம் கொடுத்துருக்காங்க, scholarship dot dot G O V dot in. இதில் மத்திய அரசின் பல்வேறு அம்ச அம்சங்கள், மாநில அரசாங்கம், மத்திய பல்வேறு துறைகள் மற்றும் தன்னாட்சி நிறுவனங்கள் வழங்கும் உதவித்தொகை பற்றிய விவரங்களை ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. இதே போல் தமிழக அரசு டிஎன் வேலைவாய்ப்பு டாட் ஜிஓவி ஸ்காலர்ஷிப் டாட் என்ற இணையதளத்தை நடத்துகிறது. உயர்கல்வி வாய்ப்புகளை தொடுவதற்கு உதவித்தொகை தேடும் அனைவருக்கும் வழிகாட்டும் நண்பனாக இது இருக்கிறது என்று நான் சொல்லியிருக்காங்க. நீங்களாம் போயிட்டு செக் பண்ணிவிட்டு உதவித்தொகை அப்ளை பண்ணுங்கள். இந்த ஆண்டுக்கான உதவித்தொகை ப்ளஸ் டூ முடித்தவர்களுக்கு ரிசல்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அப்ளை பண்ணலாம். ரிசல்ட்டு முன்னதாகவே அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது உங்களுக்கு இல்லாமல் மற்ற குழந்தைங்களுக்கு, உங்கள் பகுதியில் உள்ள குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.